சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. விநாயக சதுர்த்தி அன்று எந்த ஒரு முகூர்த்த நேரத்தில் எந்த ஒரு விசேஷ மந்திரத்தை நாம் சொன்னால் இந்த வருடம் முழுவதுமே தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறுமோ அந்த முகூர்த்த நேரத்தையும் அந்த விசேஷமான விநாயக பெருமானோட மந்திரத்தை தான் இன்றைய பதிவுல தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியைத்தான் நாம் விநாயக சதுர்த்தியாக கொண்டாடுகிறோம். அன்றைய தினம்தான் விநாயகர் அவதரித்தார். அப்படிப்பட்ட சதுர்த்தி தினத்தன்று வீட்டிற்கு புதிதாக மண்ணால் செய்யப்பட்ட விநாயகரை வாங்கி வந்து அவருக்கு பிடித்தமான பொருட்களை நிவேதனங்கள் வைத்து வழிபாடுகள் செய்வோம். ஐந்து நாட்களுக்கு பிறகு அல்லது ஏழு நாட்களுக்கு பிறகு விநாயகரை கொண்டு போய் ஏதாவது ஒரு ஆலயத்தில் வைத்து விடுவோம். அதை அவர்கள் கடலில் கரைத்து விடுவார்கள். இதுதான் நாம் எப்பொழுதும் செய்யும் வழிபாடு. ஆனால் இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று எந்த முகூர்த்த நேரத்தில் நாம் வழிபாடு செய்ய வேண்டும், எந்த ஒரு விசேஷமான மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்பதை பார்ப்போம். இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தான் விநாயகர் சதுர்த்தி வருகிறது. சதுர்த்தி திதி என்பது செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி மாலை மூன்று மணிக்கு மேலே ஆரம்பித்து விடுகிறது. ஆனால் சூரிய உதயம்தான் கணக்கு என்பதால் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தான் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட வேண்டும். அன்றைய தினம் விநாயகரை எந்த நேரத்தில் வாங்கி வர வேண்டும் என்பதையும் பார்ப்போம். செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்தரை மணி வரைக்கும் ராகு காலம். மேலும் ஒன்றரை மணியிலிருந்து மூன்று மணி வரை யமகண்டம். மூன்று மணிக்கு மேலே சதுர்த்தி திதி நிறைவடைகிறது. அதனால் நாம் விநாயக பெருமானை வீட்டிற்கு வாங்கி வரவேண்டிய நேரமாக கருதப்படுவது காலை ஏழு மணி முப்பத்தி ஐந்து மணியிலிருந்து எட்டு மணி முப்பத்தி ஐந்து மணி வரை. அதே போல சதுர்த்தி திதி என்று நாம் வீட்டில் வழிபட வேண்டிய நேரம் என்பது காலை பத்து மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு மேல் ஒரு மணி இருபத்தி ஐந்து நிமிடங்களுக்கு உள்ளாக. எந்த முகூர்த்த நேரத்தில் விநாயகரின் வழிபாட்டை செய்ய வேண்டும் என்பதை பார்த்துவிட்டோம். இப்பொழுது எந்த ஒரு விநாயக பெருமானின் மந்திரத்தை சொல்ல வருடம் முழுவதும் வெற்றிகள் கிட்டுமோ அந்த சக்தி விநாயகரின் மந்திரத்தை இப்பொழுது திரையில் பார்க்கலாம். ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுத்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே.
தொட்டதெல்லாம் வெற்றியாக மாற்றித் தரக்கூடிய அற்புதமான சக்தி விநாயகரின் மந்திரத்தை விநாயகர் சதுர்த்தி என்று இன்று சொல்லிய முகூர்த்த நேரத்தில் நாம் சொல்ல நமக்கு இருக்கும் தடங்கல்கள் அனைத்துமே நீங்கும். வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே விலகும். நமது தோல்விகள் கூட வெற்றியாக மாறி வாழ்க்கை வெற்றி பயணமாக மாறும். அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகாபெரியவா போற்றி.